வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளி. மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பு. தீரன் சின்னமலை நினைவு நாளில் அவரின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவோம். தீரன் சின்னமலையின் நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை. அரியானா மாநிலத்தில் 5 மாவட்டங்களில் 144 தடை உத்தரவு. அமைதியை கடைபிடிக்க அம்மாநில முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் வேண்டுகோள். ஞானவாபி மசூதியில் தொல்லியல் ஆய்வு நடத்த அனுமதி. இஸ்லாமிய அமைப்பு மனுவை தள்ளுபடி செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவு. வரும் 5ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல். விரிவான செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலை 218வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நினைவு தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் அவரின் சிலை மற்றும் படத்துக்கு அரசியல் தலைவர்களும் மக்களும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டை வளாகத்தில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாலை அணிவித்து அங்கிருந்த உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் பொன்முடி, சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழ் மண்ணில் விடுதலை கனலை மூட்டிய ஓடாநிலை கோட்டையின் ஓங்குயர் தீரன் சின்னமலை அவர்களின் நினைவு நாளில் அவரின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவோம் என பதிவிட்டுள்ளார். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. கூட்டத்தொடர் தொடங்கிய நாள் முதலே மணிப்பூர் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். மணிப்பூரில் நடக்கும் வன்முறை சம்பவங்கள், பெண்களுக்கு நடந்த கொடூரம் உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் கடந்த 10 நாட்களுக்கு முடங்கியது. இந்நிலையில் இன்று இரு அவைகளும் காலை 11 மணிக்கு தொடங்கியது. அவை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். இதனிடையே மணிப்பூர் வன்முறை தொடர்பாக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது முன்கூட்டியே விவாதத்தை நடத்த வேண்டும் எனவும் தாமதிக்க கூடாது எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பிரதமர் அவையை மதித்து வருவதே இல்லை என மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்ட பின் மரபுக்கு எதிராக பல மசோதாக்கள் நிறைவேற்றப்படுவதாக தெரிவித்துள்ள அவர் ஆளுங்கட்சி அனைத்தையும் மீறுவதாக பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியில் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஞானவாபி மசூதியில் பழங்கால இந்து கோயில் இருந்ததாக கூறி 4 பெண்கள் வாரணாசியில் வழக்கு தொடர்ந்தனர். இதையடுத்து வாரணாசி நீதிமன்றம் தொல்லியல் ஆய்வு நடத்த அனுமதி தந்ததை எதிர்த்து இஸ்லாமிய அமைப்புகள் மேல்முறையீடு செய்தது. இந்நிலையில் இந்திய அகழாய்வுத்துறை கடந்த மாதம் 24ஆம் தேதி அகழாய்வு பணியை தொடங்கியதும் உச்சநீதிமன்ற இடைக்கால தடை விதித்து மசூதி கமிட்டியை உயர்நீதிமன்றத்தை அணுக உத்தரவிட்டது. அதன்படி இஸ்லாமிய அமைப்பு மனு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இஸ்லாமிய அமைப்பு மனுவை தள்ளுபடி செய்து ஞானவாபி மசூதியில் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் மசூதியில் ஆய்வுக்கு அனுமதிக்க கூடாது என்ற இஸ்லாமிய அமைப்பு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிடப்பட்டது. இதற்கு முன் கோயில் இருந்த இடத்தில் ஞானவாபி மசூதி கட்டப்பட்டதா என்பதை அறிய ஆய்வு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வன்முறையில் ஈடுபட்டவர்களை தீவிரமாக தேடப்பட்டு வருவதால் அரியானா மக்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என அம்மாநில முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அரியானா மாநிலம் நூ மாவட்டத்தில் கடந்த திங்கட்கிழமை நடந்த விஸ்வ இந்து பரிஷத் ஊர்வலத்தில் சிலர் கல்வீசி தாக்கினர். அதைத் தொடர்ந்து இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில் வன்முறை வெடித்ததில் வாகனங்கள் மற்றும் கடைகளுக்கு தீ வைக்கப்பட்டது. நூ மாவட்டத்திலிருந்து அண்டை மாவட்டமான குருகிராமுக்கும் பரவிய வன்முறையில் 6 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஹரியானா மட்டுமின்றி டெல்லியிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டெல்லியில் பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் டெல்லியிலும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக இதுவரை 116 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதால் சுமார் 7 மாவட்டங்களில் 144 தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரு பிரிவினர் இடையே மோதல்கள் ஏற்பட்டதை அடுத்து நூ, ஃபரிதாபாத் மற்றும் பல்வால் மாவட்டங்களில் ஆகஸ்ட் 5 வரை இணைய சேவைகள் நிறுத்தப்படும் என்று ஹரியானா அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அம்மாநில முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நூ மாவட்டத்தில் தற்போது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வன்முறையில் ஈடுபட்டு தலைமறைவானவர்கள் தீவிரமாக தேடப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள அவர் வன்முறைக்கு சதி செய்தவர்கள் கண்டறியப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்.
காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியில் தீவிரம் காட்டும் கர்நாடக அரசு 60 நாட்களுக்குள் ஆய்வுப் பணிகளை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளது. கர்நாடக அரசு காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மேகதாது பகுதியில் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு பணிகளை ஆய்வு செய்து 20 மீட்டர் தூரத்திற்கு ஒரு மரக்கட்டை வீதம் அடையாளத்தை பதிவு செய்து தற்போது முதற்கட்ட பணிகளை கர்நாடக அரசு ஆரம்பித்துள்ளது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவின் அணை கட்டினால் தமிழகத்திற்கு திறந்துவிடப்படும் நீரின் அளவு வெகுவாக குறைந்துவிடும் என்று தமிழக அரசு ஆரம்பம் முதலே மேகதாது அணை விவகாரத்தில் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறது. இந்நிலையில் காவிரி, பிலிகிரி, ரங்கனத்திட்டு, பந்திப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் வன சரணாலயங்களை சேர்ந்த 29 வனத்துறை ஊழியர்கள் மரங்களை கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். வனப்பகுதிகளில் உள்ள பயிர்கள், விலங்கினங்கள் குறித்த ஆய்வுகளையும் இந்த வனத்துறை ஊழியர்கள் மேற்கொண்ட நிலையில் 60 நாட்களுக்குள் இந்த ஆய்வுப் பணிகளை முடிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக 22ஆம் தேதி நடைபெற உள்ள காவிரி மேலாண்மை வாரிய ஆலோசனை கூட்டத்தில் மேகதாது விவகாரம் பற்றியும் விவாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் 5ஆம் தேதி நடைபெறவிருப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டமானது காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் எனவும் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் 72 பேரும் கலந்து கொள்வார்கள் எனவும் இதில் கலைஞர் நூற்றாண்டு விழா மட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை நங்கநல்லூரில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். சென்னை நங்கநல்லூரில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு செய்தார். 67.67 கோடி மதிப்பீட்டில் 12,862 மீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் 7,149 மீட்டர் பணிகள் நிறைவடைந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். அப்போது போர்க்கால அடிப்படையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை விரைவாக செய்து முடிக்க அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது அமைச்சர் தாமோ அன்பரசன், சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், மேயர் பிரியா உடனிருந்தனர். முன்னதாக சென்னை பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு செய்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணி 6ஆம் தேதி முதல் தொடங்கும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் உரிமை தொகை திட்டம் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை tamilnadu அரசு வெளியிட்டதை தொடர்ந்து நியாய விலை கடை பணியாளர்கள் வீடு வீடாக சென்று மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பம் மற்றும் டோக்கன்களை விநியோகித்தனர். இந்த திட்டத்துக்கான விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய tamilnadu முழுவதும் 36,000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த முகாமை தருமபுரி மாவட்டம் தொப்பூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பெறும் பணி கடந்த ஜூலை 24ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விண்ணப்பம் அளிக்க தவறியவர்களுக்காக 2 நாட்கள் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. இதைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டத்துக்கான விண்ணப்பங்களை விநியோகிக்கும் பணி 6ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளது. இதனிடையே முதல் கட்டத்தில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் இதுவரை 74.9 லட்சம் மகளிரின் விவரங்கள் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு tamilnadu முழுவதும் இன்று காலை முதலே பொதுமக்கள் புனித நீராடி படையலிட்டு வழிபாடு செய்து வருகின்றனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், காவிரி ஆற்று படித்துறை, கொள்ளிடம் ஆறு கரைகள், ஈரோடு பவானி கூடுதுறை உள்பட tamilnadu முழுவதும் இன்று காலை முதலே பொதுமக்கள் கூடி புனித நீராடி படையலிட்டு வழிபாடு செய்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்தின் பவானி கூடுதுறையில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான மக்கள் காவிரியில் புனித நீராடி படித்துறையில் படையலிட்டு வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், காவிரி ஆற்று படித்துறையில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி வழிபடுகின்றனர். காவிரி படித்துறைகளில் படையலிட்டு பெண்கள் பூஜை செய்யும் நிலையில் புதுமண தம்பதியினர் மாலை மாற்றி புதிய தாலி கயிறு கட்டிக்கொண்டனர். அத்துடன் காவிரியில் நீராடி மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்ளும் பெண்கள் காப்பரிசி, பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை வைத்து காவிரி தாய்க்கு வழிபாடு நடத்தினர். காவிரியில் அனுமதிக்கப்பட்ட இடங்களை தவிர வேறு இடங்களில் இறங்கக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் இன்று தக்காளி விலை கிலோவுக்கு 10 ரூபாய் குறைந்துள்ளது. வட மாநிலங்களில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தக்காளியின் விளைச்சலில் பாதிப்பு ஏற்பட்டு அதன் வரத்து குறைய தொடங்கியதால் தக்காளியின் விலை நாடு முழுவதும் வரலாறு காணாத அளவு விலை உயர்ந்துள்ளது. தக்காளியின் விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு சார்பில் நியாய விலை கடைகள் மற்றும் பண்ணை பசுமை கடைகளில் தக்காளி கிலோவுக்கு ரூபாய் 60 விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழகம் முழுவதும் 500 நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கோயம்பேட்டில் இன்று தக்காளி விலை 10 ரூபாய் குறைந்து 150 ரூபாய்க்கு சில்லறை விற்பனையில் 180 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது.
தக்காளியின் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளதால் வரும் நாட்களில் மேலும் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் ஆம்பூர் அருகே லாரி மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் 10 பேர் படுகாயம் அடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூரிலிருந்து திருப்பத்தூர் நோக்கி 30க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அதிவேகமாக வந்த தனியார் பேருந்து ஒன்று சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது கிருஷ்ணகிரி நோக்கி முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் தனியார் பேருந்தில் பயணம் செய்த 10 பேர் படுகாயங்களுடன் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் லேசான காயங்களுடன் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரயில்வே தண்டவாளம் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்து மயிலாடுதுறையில் அனைத்து ரயில்களும் வழக்கம் போல் இயங்கும் என மயிலாடுதுறை ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ரயில்வே தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் 4 ரயில்களை ரத்து செய்தும் சில ரயில்களின் வழித்தடத்தை மாற்றியும் மேலும் சில ரயில்களை பகுதியாக இயங்கும் என்றும் தென்னக ரயில்வே நிர்வாகம் நேற்று முன்தினம் அறிவித்தது. இந்நிலையில் தண்டவாள பராமரிப்பு முடிவடைந்து விட்டதால் மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு செல்லும் மற்றும் மயிலாடுதுறைக்கு வந்து சேரும் அனைத்து ரயில்களும் எந்தவித நிறுத்தமும் இன்றி வழக்கம் போல் இயங்கும் என மயிலாடுதுறை ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் 6.91 கோடி மதிப்பீட்டில் 25 புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் 6.91 கோடி மதிப்பீட்டில் 25 புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவங்கி வைத்தார். இதன்படி திருமானூர் ஒன்றியம் வாரணவாசி ஊராட்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையத்தினையும் அமைச்சர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கீழையூர் ஊராட்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் அரசு பள்ளியில் கட்டப்பட்டுள்ள அரங்க மேடையினை திறந்து வைத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், எழுது பொருட்களை வழங்கினார். பின்னர் அயன் சுத்தமல்லி ஊராட்சியில் குடிநீர் பைப்லைன் விரிவாக்க பணியினையும் மற்றும் பல்வேறு பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. சின்னப்பா, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கரும்பு லாரி மோதியதில் மின்கம்பம் உடைந்து விழுந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லிங்கா ரெட்டி சாலையில் கரும்பு ஏற்றி வந்த லாரி மின்கம்பம் மீது மோதியதில் மின்கம்பம் பாதியில் உடைந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்து மின்சாரத்துறை மற்றும் காவல்துறைக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த ஊழியர்கள் மின் இணைப்பு துண்டித்து பணியை மேற்கொண்டனர். 2 மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு மின்கம்பம் அகற்றப்பட்டது. இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல வழியில்லாமல் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் சாலையின் இருபுறம் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 1558 பண்ணை குட்டை அமைத்ததற்கான உலக சாதனை சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் பெற்றுக்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் 1558 பண்ணைக்குட்டை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை 30 நாட்களில் பல்வேறு இடங்களில் அதிகமான பண்ணை குட்டைகளை உருவாக்கி உலக சாதனை படைத்ததற்காக சாதனை சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் பெற்றுக்கொண்டார். சாதனை சான்றிதழை தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட் அமைப்பு, Asian record academy, elite world records, India records academy ஆகிய 4 அமைப்புகள் வழங்கினர். பண்ணை குட்டை அமைப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் செய்தியாளரிடம் பேசுகையில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு பணியாளர்களை வைத்து 1361 பண்ணை குட்டைகளையும் ஊராட்சி மன்ற தலைவர்களின் விருப்பத்தின் பேரில் 185 பண்ணை குட்டைகளையும் வெட்டப்பட்டது. இந்த பண்ணை குட்டைகளின் மூலமாக நிலத்தடி நீர்மட்டம் உயரும், பல்வேறு உயிரினங்களுக்கு நீர் பயன்படும், விவசாயிகளின் வாழ்வு மேம்படும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, மாவட்ட திட்ட இயக்குனர் செல்வராசு, பொறியாளர் மற்றும் அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்கள் மூலமாக 1361 பண்ணை குட்டைகளும் ஒவ்வொரு ஊராட்சியுடைய தலைவர்கள் விருப்பத்தின் காரணமாக அவர்களது சொந்த செலவில் 185 பண்ணை குட்டைகளும் ஆக 1546 பண்ணை குட்டைகள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உலக சாதனையாக இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டு வெட்டப்பட்டிருக்கின்றன. இந்த பண்ணைக்குட்டைகள் மூலமாக நிலத்தடி நீர்மட்டம் உயர்கிறது. அது மட்டுமின்றி இதை பயன்படுத்துகின்ற அந்த உப்புத்தன்மையானது குறைகின்றது. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பூச்சினங்களுக்கும் வாழ்வதற்கும் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் இந்த பண்ணைக்குட்டைகள் நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விவசாயிகளுடைய விளை உற்பத்தி பொருளுடைய அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றது.
மயிலாடுதுறையில் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துவக்கி வைத்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு இணைந்து நடத்தும் போதைப் பொருட்கள் பயன்பாடு மற்றும் மது கடத்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha துவக்கி வைத்தார். போதைப் பொருளின் தீமைகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மதுவிலக்கு DSP Neelakandan, மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் நாகரத்தினம் உள்ளிட்ட ஏராளமான காவல்துறையினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் மற்றும் பாண்டூர் அரசு மேல்நிலை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பாண்டூர் மற்றும் கடம்பத்தூர் மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வி. ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 135 மாணவ மாணவிகளுக்கு tamilnadu அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பெற்றோர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் பாண்டூர் மேல்நிலை பள்ளியில் பயிலும் 29 மாணவ மாணவிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். அரியானா மாநிலத்தில் நடந்த கலவரத்தை கண்டித்தும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கலவரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நூதன முறையில் அஞ்சலி செலுத்தினர். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் மாவட்ட தலைவர் தூயமணி தலைமையில் ஆஞ்சநேயரை வணங்கி அமைதியாக அரியானா மாநில கலவரத்தை கண்டித்தும் அங்கு உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தினர். இதில் மாவட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் பங்கேற்றனர். காப்பீடு குறித்த முக்கியத்துவத்தை மக்களிடம் கொண்டு செல்ல பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக HDFC Ergo general insurance நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் அனுஜ் தியாகி தெரிவித்துள்ளார். காப்பீடுகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக HDFC Ergo தனியார் நிறுவனத்தின் சார்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அனுஜ் தியாகி, அரசு வழிகாட்டுதலின்படி கிராமப்புறங்களில் வசிக்கும் தனி நபர்களை பாதுகாக்கும் வகையில் குறைந்த அளவு காப்பீடு செலுத்தும் திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 44,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 44,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 120 ரூபாய் குறைந்து 44,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 1 ரூபாய் 80 காசுகள் குறைந்து 78 ரூபாய் 50 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 78,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உக்ரைன் தானியங்களை ஏற்றுமதி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் துறைமுக கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. உக்ரைன் தானிய ஏற்றுமதி தொடர்பாக துருக்கி மற்றும் ஐநாவின் பெரும் முயற்சியில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே பல மாதங்களாக நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் உக்ரைன் துறைமுகங்களில் உணவு தானியங்கள் கப்பலில் ஏற்றப்படுவதை துருக்கி, உக்ரைன், ஐநா அதிகாரிகள் மேற்பார்வையிடுவதற்கும் கருங்கடலை கடந்து துருக்கியின் பாஸ்பரஸ் நீரிணை வழியாக செல்லும் தானிய கப்பல்களை ரஷ்யா, உக்ரைன், துருக்கி அதிகாரிகள் அடங்கிய கூட்டுக்குழு கண்காணிப்பதற்கும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் உக்ரைன் தானியங்களை ஏற்றுமதி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் துறைமுக கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. மீண்டும் தலைப்பு செய்திகள். மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளி. மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பு. தீரன் சின்னமலை நினைவு நாளில் அவரின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவோம். தீரன் சின்னமலையின் நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மரியாதை. அரியானா மாநிலத்தில் 5 மாவட்டங்களில் 144 தடை உத்தரவு. அமைதியை கடைபிடிக்க அம்மாநில முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் வேண்டுகோள். ஞானவாபி மசூதியில் தொல்லியல் ஆய்வு நடத்த அனுமதி. இஸ்லாமிய அமைப்பு மனுவை தள்ளுபடி செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவு. வரும் 5ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.